தன்னை குரு என்று சொல்லிக்கொண்டு இப்போ திரு தொலாவை தெரு தெருவா சுற்றிட்டு இருக்க ஆளுக்கு பின்னாடி போகிறத நான் விரும்பலை. அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் எடுத்துங்க. ஒரு குரு ஒரு குருவும் சிஷ்யனும் வந்து ரொம்ப வித்தியாசமான பயணத்தை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஒரு மலையில் நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த மலை விசேஷமான ஒரு அமானுஷ மலை, அந்த ஆன்மீக மலைன்னு நம்ம என்ன சொல்லலாம், திருவண்ணாமலை மாதிரி சதுரகிரி மாதிரின்னு சொல்லலாம். அப்படி போயிட்டு இருக்கும்போது குரு மெதுவாக நடந்து வருவார், வயசானவர் இல்லையா. சிஷ்யன் வந்து சின்ன பையன், நல்லா வேக வேகமாக போவான். குரு என்ன இவ்வளோ லேட்டுன்னு, வயசாச்சுல நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு ஒரு புல்லு மாதிரி ஏதோ வச்சுருப்பார். என்ன குருவேனுங்க இதை மோந்து பாருன்னு சொல்லுவார். அவன் முகந்து பார்த்தோன்னே, குருவே இது வந்து எலுமிச்சை ஸ்மெல் வருதே, எப்படி எலுமிச்சை வாசனை இதில் வருது, இது எலுமிச்சை மரம் கிடையாது அப்படின்னு. இது வந்து எலுமிச்சை புல், இது பேர் லெமன் கிராஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த புல்லை நீ முகர்ந்து பார்க்கணுன்னு தான் நான் எடுத்து வந்தேன், நுகர்ந்து பார்க்கணும்னு சொன்னோன்னே உடனே அந்த அந்த சிஷ்யன் கேட்பான் அடுத்த ஒரு விஷயத்த. என்ன கேட்பான்னா, அந்த டிஸ்கஷன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது இது வரைக்கும் எனக்கு தெரியாமல் போச்சு குரு, நல்லா மனமாக இருக்குது, பெரிய விஷயம் குருவே, நான் இனிமேல் இதை கவனிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, குருவே எனக்கு ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்கலாமா, நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது அப்படின்னு அவன் கேட்பான். ஆனால் குருவை சொல்லுவார், புன்னகைச்சிட்டு அவன் என்ன கேட்க போகிறான்னு புரிஞ்சுப்பார், ம் சொல்லுவார். ஒருவனுக்கு ஆன்மீக உயர்வு அடைய குரு அவசியமா, நீங்கள் எனக்கு அவசியமான்றதா அதோட கேள்வியோட அர்த்தம். அப்போ குரு சொல்வார், விழிப்புணர்வு ஒருவனுக்கு கிடைக்கும் வரை அவனுக்கு குரு அவசியம் சொல்வார். விழிப்புணர்வு என்றால் அப்படின்னு சிஷ்யன் கேட்பான். நான் கொடுத்த எலுமிச்சை புல் முகம் முகந்து பார்த்தல, அதற்கு முன் இங்கே வந்து எலுமிச்சை புல் வந்து இங்கே தான் இருந்தது, உன் காலுக்கீழ அவ்வளோ புல் இருந்தது, ஆனால் உனக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ நான் வரும் வரை இங்கே அமர்ந்திருந்த இடத்துலையும் நீ வந்து அந்த ஸ்மெல்லை நீ வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கல, உன் காலுக்கீழே கிடந்தது அப்பயும் நீ பார்க்கல, இன்னொருவர் வந்து உனக்கு தரும் வரை நீ அங்கேயே அமர்ந்திருந்த. அப்போது நீ விழிப்புணர்வு கொண்டவனாக இருந்தால் உனக்கே அது தெரிந்திருக்கும். அப்படியானால் விழிப்புணர்வு வரும் வரை குரு தேவை அப்படின்னு சொல்லி அவர் முடிப்பார். அப்போ விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா குரு எல்லா இடத்திலும் இருப்பதை நீ உணர்வாய். விழிப்புணர்வு உனக்கு வந்துருச்சு அப்படின்னா குரு எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்திருப்பதை நீ உணர்வாய். அப்படியெல்லாம் ஆனால் அனைவருக்கும் குரு தேவையான ஆம். அதனால தான் ஆண்டாண்டு காலமாக இந்த மலையில் வந்து இந்த எலுமிச்சை புல் வளர்கின்றது. உன்னையும் என்னையும் போல பலர் இங்கே வந்து இந்த கேள்வியும் பதிலையும் வந்து கேட்குறாங்க. குரு சிஷ்யன் கேட்பான், குரு விவரிக்கிறான்னு அந்த கதை முடியும். ஒரு நேர்மையான ஒரு உண்மையான குரு நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த குரு வந்து ரெண்டு பதில் அதுக்கு. ஒன்று, அந்த குரு நீங்கள் தான். உங்களுக்கு குரு நீங்கள் தான் இருக்க முடியும். இப்போ நான் சொக்கலிங்கம் இப்போ வந்து எலுமிச்சை வந்து யாரோ முன்ன மோந்து பாரு, மோந்து பார்த்தா தான் அது வந்து லெமன் கிராஸ் அப்படின்னு தெரியும், அப்போ அந்த இடத்துல குரு தேவைப்பட்டான்னு கதை சொன்னேன் போது, அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, நீ விழிப்புணர்வுடன் இருந்திருந்தா இந்த இந்த வேலையே கிடையாது, இங்கே குருவே தேவையில்லை. அந்த விழிப்புணர்வு வருவதுக்கு தான் குருன்ட்டு. நீங்கள் விழிப்புணர்வு அடையணும்னா நீங்கள் குருவாக மாறி ஆகணும். நீ போயிட்டு வந்து எந்த யூடியூப்பில் எந்த சாமியாரை பார்க்கலாம், அன்னபூர்ணியை பார்க்கலாமா, ஆத்தாவை பார்க்கலாமா, மதுரை ஆதீனத்தை பார்க்கலாமா நீங்கள் சுற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே விழிப்புணர்வு வராது. விழிப்புணர்வு என்பது அடுத்தவர் சொல்லிக் கொடுத்து வருவதல்ல என்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க.